Misled the Constitutional Council during the process of nomi- nominating a candidate to the post of Director General of Commission to the Investigation Allegations of bribery or corruption on the twenty-fourth of October twenty twenty-four, thereby committing a breach of privilege under Section four, Schedule A to the Parliament Powers and Privilege Act.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் பதவிக்கு வேட்பாளர் ஒருவரை பெயரிடும் போது சபாநாயகர் அரசியலமைப்பு பேரவையை பிழையாக வழிநடத்தியுள்ளதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டை ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் குழுவுக்கு அனுப்புமாறும் பாராளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை விடுத்தார். அரசியலமைப்பு பேரவையின் தன்மையை தீர்மானிப்பதில் தீர்மானிக்கப்பட வேண்டிய முதல் விடயம் பாராளுமன்றத்தின் அதிகாரங்கள் மற்றும் சிறப்புரிமைகள் சட்டத்தின் சரத்துக்களுக்கு அமைய அரசியலமைப்பு சபை பாராளுமன்றத்தை சார்ந்திருக்கின்றதா என்பதே அதுவாகும்.
The member therefore requested that the matter to be referred to the Committee on Parliamentary Privileges for investigation.
அரசியலமைப்பு பேரவையின் நாற்பத்தொன்று ஏ சரத்துக்கு அமைய அரசியலமைப்பு பேரவை நேர்த்தியான மற்றும் சுயாதீன நிறுவனமாக ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
Having carefully consider, considered the matter, I now proceed to be give my ruling.
கௌரவ உறுப்பினரின் குற்றச்சாட்டுகளுக்கு அமைய பாராளுமன்ற சிறப்புரிமை எந்த சந்தர்ப்பத்திலும் மீறப்படவில்லை என்பதை அறிவிக்கின்றேன்.
Nature of the Constitutional Council. The first issue that the that requires determination is whether the Constitutional Council is a committee of Parliament.
எனவே பாராளுமன்ற உறுப்பினரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை ஒழுக்கவியல் மற்றும் சிறப்புரிமைகள் குழுவுக்கு அனுப்பப் போவதில்லை என்பதையும் அறிவிக்கின்றேன்.
Opposition, one of the members.